Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியை ரொம்ப நேரம் வீட்டில் காணோமே அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. ஏதாவது அப்பளக்கட்டு இது கொடுத்துட்டு வர போயிருப்பா அப்படின்ட்டு. அப்பளக்கட்டு கொடுக்க போயிருப்பார் சரி, ஆனால் அவள் எங்கே போயிருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கோவமாக, அதாவது செப்பல் வந்து வீட்டு எதிரிலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால போயிட்டு விஜய் கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பா, விஜயை பார்க்க தான் போயிருப்பா அப்படின்னு ஒரு கெஸ்ட்டில் தான் அங்கே போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சாரதாவுக்கு பயங்கர கோவமாக வருது. காவேரி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு வெளியே ஓடி வராங்க. என்ன காவேரி, என்ன உன் புருஷன் கூட தானே நீ பேசிகிட்டு இருந்த, நீ எதுக்கு இவ்வளோ பயப்படுற அப்படின்னு. ஆமாப்பா, அவள் புருஷன் தான் நீ, ஆமாம் ரொம்ப நல்ல புருஷன் நீ அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. போதும் இருமா, ஏமா ஒரே அடியாக அப்படி பேசுகிற, உன் கோவம் நியாயமானது தான், அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன், இல்லாட்டினா என்னடி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இதெல்லாம் சரியாக வராது, நான் அன்றைக்கே சொன்னேன் தேவையில்லாத வேலை இது இங்கே சென்னையில் தங்குறதெல்லாம் அப்படின்ட்டு, என்னமோ அதை இதையும் பேசி என் மனசை மாற்றிடுறது, இதுக்கு மேலே யார் சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல அப்படின்னு நர்மதாவை கூப்பிட்டு காவேரி கையை ஒரு கையிலையும் நர்மதாவோட கையை ஒரு கையிலையும் பிடிச்சிக்கிட்டு அவங்க பாட்டு கிளம்புறாங்க. என் பொருட்களையும் என்னோட துணிமணிகளையும் கொடுத்து அனுப்புனா அனுப்புங்க, இல்லாட்டினா நிறையவே இருக்குது என் புருஷன் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அத்தை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து, நான் வெண்ணிலா விஷயத்தில் என்ன முடிவெடுக்க போகிறேன்னு உங்களுக்கு தெரியணும், அதுக்கப்புறம் காவேரி விஷயத்தில் நீங்கள் முடிவெடுப்பீங்க அவ்வளோதானே, இப்போ சொல்கிறேன் அப்படின்ட்டு வெண்ணிலாவை குணமானதுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல வராரு. அதுக்குள்ளே திரும்பி பார்த்தா அங்கே வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க, கூட ராகினியும் இருக்காங்க. எல்லாருமே பயங்கர ஷாக்கு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இப்போ விஜய் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.